சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் பனிரெண்டு ராசிகளுக்குமான கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகள் ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொண்டு வருமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல ஏமாற்றங்களையும் கண்ணீரையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால kanni rasi அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் உங்களால ரொம்ப சூப்பரா பயன்படுத்திக்க முடியும். அதனால kanni rasi அன்பர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே தினம் தினம் போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய kanni ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. கன்னி kanni ராசியை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் நீங்க ரோக சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க. சனி பகவான் உங்க ராசிக்கு ஆறாவது வீடான சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில உட்கார்ந்திருக்கார். ஜாதக ரீதியா பார்க்கும்போது இந்த அமைப்பு ரொம்பவே யோகமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஆறாவது வீட்டுல இருக்காரு அப்படின்னாலே அந்த ஜாதகருக்கு எண்ணற்ற வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும், நிறைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா kanni ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் ஆறாவது வீட்டிலேயே இருந்தாலும் இப்போ வரைக்கும் மகிழ்ச்சியும் கிடைக்கல, மன நிம்மதியும் கிடைக்கல, நிறைய கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல தான் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய kanni ராசிக்காரங்க ரொம்ப பெரிய அளவுல நஷ்டங்களை சந்திச்சிருக்கீங்க, தொழில் இழப்புகளை சந்திச்சிருக்கீங்க, வேலையில இருந்தவங்க வேலை இழப்புகளை சந்திச்சிருக்காங்க, அப்படி இல்லைன்னா வேலை செய்யற இடங்கள்ல திடீர் அவமானங்கள் அப்படிங்கிறத சந்திச்சிருக்காங்க. எந்த விதமான நல்ல விஷயங்களும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நடக்கவே இல்லை. பதவி உயர்வை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது வரைக்கும் பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கல. சம்பள உயர்வுக்காக காத்திருக்கிறவங்களும் ஏமாற்றங்களை மட்டும்தான் சந்திச்சுட்டு வரீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான சம்பள உயர்வு இந்த நொடி வரைக்கும் கிடைக்கல. படிச்சு முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய kanni rasi அன்பர்களும் உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இப்போ வரைக்கும் மன வேதனையிலே தான் வாழ்ந்துட்டு வரீங்க. உங்க வாழ்க்கையில கடந்த நான்கு வருடங்களா தொடர்ந்து வேதனைகள் மட்டும்தான் வந்துகிட்டே இருக்கு. எந்த விதமான நல்ல மாற்றங்களும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஆறாவது வீட்டுல தானே இருக்கார் அப்படின்னா யோகங்கள் மட்டும்தானே கிடைக்கணும். ஏன் kanni ராசிக்காரங்க மட்டும் தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே வராங்க, தொடர்ந்து ஏமாற்றங்களை மட்டுமே சந்திச்சுட்டு வராங்க அப்படின்னு கேட்டா, சனி பகவான் என்னதான் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல இருந்தாலும் உங்களோட ஜென்ம ராசியில கேது உட்கார்ந்திருக்கார், உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்படிங்கிறதால ஒரு ஜாதகருக்கு சனி பகவான் என்ன மாதிரியான நெருக்கடிகளை எல்லாம் கொடுப்பாரோ, என்ன மாதிரியான தோல்விகளை எல்லாம் கொடுப்பாரோ அந்த மாதிரியான நெருக்கடிகளையும் தோல்விகளையும் இந்த ராகு கேதுக்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு தொடர்ச்சியா கொடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரே காரணத்தால தான் நீங்க எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் சரி தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்திச்சுட்டு வரீங்க, தொடர்ந்து வீழ்ச்சிகளை மட்டுமே சந்திச்சுட்டு வரீங்க. வாழ்க்கையில எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு நீங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுக்களோட சேர்க்கையால நீங்க மூணு அடி பின்னாடி வழுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் சமீப காலமா இருந்துட்டு வருது. கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய மன வேதனையையும் முடிவுகளை சரியா எடுக்க முடியாத அளவுக்கு நிறைய மன குழப்பங்களையும் இந்த ராகு கேதுக்கள் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு நெருக்கடியான சூழல்ல இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளாவது கன்னிராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது நல்ல விதமான மாற்றங்களை கொண்டு வருமா, சின்ன சின்ன சந்தோஷங்களையாவது ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சி பார்க்கும்போது கன்னிராசி அன்பர்களுக்கு ஆஞ்சநேய பெருமாளோட அருள் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கார்த்திகை மாதம் முழுக்கவே உங்க ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில சூரிய பகவான் உட்கார்ந்திருப்பார். போதாக்குறைக்கு சூரிய பகவானோட இணைஞ்சி உங்க ராசியோட அதிபதியான புதன் பகவானும் விருச்சிக ராசியில உட்கார்ந்திருப்பார். அப்படிங்கறதால விருச்சிக ராசியில புதாதித்ய யோகம் அப்படிங்கிற அருமையான ராஜ யோகம் உருவாகுது. இந்த ராஜ யோகம் உங்களுக்கு பணத்தையோ செல்வத்தையோ திடீர் அதிர்ஷ்டத்தையோ திடீர் யோகத்தையோ கொடுக்காது. ஆனா இந்த ராஜ யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய தன்னம்பிக்கையை கொடுக்கும், நிறைய மன தைரியத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீங்க தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மன தெளிவை இந்த ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். முக்கியமா உங்க மனசுல இருந்துட்டு வரக்கூடிய பயங்களும் குழப்பங்களும் கவலைகளும் முழுமையா விலகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால கன்னிராசி அன்பர்கள் எந்த ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதா இருந்தாலும் சரி இந்த கார்த்திகை மாசத்துல தாராளமா எடுக்கலாம். உங்களோட தொழிலை மாற்றணும், இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில்களுக்கு போயிடணும், அப்படி இல்லைன்னா தொழிலை விரிவாக்கம் செய்யணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க தாராளமா முடிவுகளை எடுக்கலாம். உங்களோட குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாவோ அல்லது உங்க குழந்தைகளோட குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாவோ ஏதாவது முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதா இருந்தாலும் இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க தாராளமா எடுக்கலாம், பயம் இல்லாம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா கன்னிராசிக்காரங்க உங்க குழந்தைகளோட திருமணம் சம்பந்தமா ஏதாவது வரன் பாக்குறீங்க அப்படி இல்லைன்னா திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடங்குறீங்க அப்படின்னாலும் இந்த கார்த்திகை மாசம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமா இருக்கும். ஒரு சில கன்னிராசிக்காரங்களோட குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை மாசத்துல இவ்வளவு நாளா வக்ர கதியில சஞ்சரிச்சுட்டு வந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ணுவார் அப்படிங்கறதால சொந்த தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு தொழில இருந்து வரக்கூடிய எதிர்ப்புகளும் எதிரிகளும் இந்த கார்த்திகை மாசத்துல இருந்து படிப்படியா விலக ஆரம்பிப்பாங்க. உங்களோட தொழில இருந்துட்டு வந்த போட்டிகளும் பொறாமைகளும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாகவும் இன்னும் ஒரு சிலருக்கு சொந்த பந்தங்கள் மூலமாகவும் தொழில் ரீதியான சிறப்பான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் என்னதான் புதாதித்ய யோகம் உங்களுக்கு நிறைய மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்தாலும் சூரிய பகவான் கன்னிராசிக்கு விரையாதிபதி அப்படிங்கிறதால அவர் மூன்றாவது வீட்டுல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல ஒரு சில தவிர்க்க முடியாத செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமா ஏற்படும். ஒரு சில கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க மூலமா செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்துல ஏதாவது சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறது மூலமா ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு அது மூலமாகவும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு இந்த கார்த்திகை மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதனால கன்னிராசி அன்பர்கள் செலவுகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. முக்கியமா உங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களோட உடல் ஆரோக்கியத்திலையும் எப்பவுமே நீங்க அதிகபட்ச கவனத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாசத்துல நீங்க சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, அதுவும் இல்லைன்னா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, பண வரவு நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு சிறப்பாவே இருக்கும். பெரிய அளவுல பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்காது. தொழில்ல நல்ல விதமான லாபங்கள் அப்படிங்கிறது கட்டாயமா கிடைக்கும். அது மூலமா உங்க கைகள்ல பணப்புழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் முழுக்கவே தடையில்லாம இருந்துகிட்டே இருக்கும். பெரிய அளவுல பண முடக்கமோ பண நெருக்கடியோ உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இதனால ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்துல அமையும். இன்னும் ஒரு சிலருக்கு நிலங்கள் வாங்கக்கூடிய யோகமும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இந்த கார்த்திகை மாசத்துல கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏழாவது வீட்டுல ராகு பகவான் இருப்பாரு அப்படிங்கிறதால குடும்ப வாழ்க்கையில கட்டாயமா ஒரு சில சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாசத்திலையும் இருக்கத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கிடையே மூன்றாவது நபர் மூலமா ஒரு சில பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது கட்டாயமா ஏற்படும். ஒரு சில நேரங்கள்ல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாவே உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இருட்டுல வாழ்ந்துட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரங்களை வெளிச்சத்தை நோக்கி கூட்டிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.